சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி நாட்டுக்கு போனார். எதுக்கு போனார்? ஜெர்மனி இங்கிலாந்துக்கு போனார். தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வர போனார். இது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாத்து வேலை. கடைசியில் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடுன்னு சொல்லி அதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம், M O M O U, memorandum of understanding, இது ஏமாத்து வேலை. இதை வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தா தொண்ணூறு விழுக்காடு அது விரிவாக்கம் மட்டும்தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அதனால் இன்னொன்று, சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சமூக நீதிக்கும் திமுகவுக்கும், சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இன்னைக்கு சமூக நீதியின் துரோகி திமுக. சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு கட்சி திமுக. ஏன் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஆழமான கோரிக்கை இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, எல்லா சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிரச்சனை அது. தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அனைத்து வீடுகளில் உள்ள மக்களை கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து குடும்பங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று கண்டறிய வேண்டும். இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு. உங்களுக்கு சாதியின் பேரை பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு வச்சுக்கோங்க. இது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலத்தில் நடத்தி முடிச்சிட்டாங்க எல்லாம். அங்க நடத்தி இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, சமூக திட்டங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க, எல்லாமே நல்ல திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் ஸ்டாலின் கிட்ட கேட்டா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு கேட்டா அதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை சொல்றார். மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, மற்ற மாநிலங்களுக்கு சட்டம் இருக்கு, ஆனா நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா, சட்டமும் கிடையாதுன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்னன்னு தெரியுமாம்மா? தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு தோராயமா. இந்த ரெண்டு கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். இது எவ்வளவு தெரியுமா செலவாகும்? ஒரு ஐநூறு கோடி செலவாகும். ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள் பணியாற்றணும், ரெண்டு மாசம் வேலை செய்யணும், அவ்வளவுதான். ரெண்டே மாசம்தான். ரெண்டு மாசத்துல தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு கோடி குடும்பத்தினுடைய நிலையே கண்டறியலாம். முதல்ல போய் எந்த இப்போ இந்த தெருவில் பத்து குடும்பம் இருக்குன்னா ஒவ்வொரு வீட்லையும் போயிட்டு, ஏமா நீங்க என்ன எவ்வளோ எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த சமுதாயத்தை ஜாதியை சார்ந்தவர்கள், அதில் என்ன உட்பிரிவு இருக்கிறது, உங்களுக்கு எவ்வளோ பெரிய வீடு, இது சொந்த வீடா வாடகை வீடா, இது குடிசையா ஓட்டு வீடா கல் வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, இந்த வீட்டில் பாத்ரூம் இருக்கா, இந்த வீட்டில் தண்ணி வருதா, இந்த வீட்டில் கரண்ட் இருக்குதா, இந்த வீட்டில் கழிப்பறைகள் எத்தனை இருக்குது, இந்த வீட்டில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் முதல் பட்டதாரிகள், எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, அரசு வேலையா தனியார் வேலையா, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, வீட்டில் பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா.
இதை கணக்கெடுப்பு நடத்தி அதுல எத்தனை சமுதாயத்தில் எத்தனை பேர் இந்த சமுதாயத்தில் குடிசையில் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வேலை இல்லை, எத்தனை பேர் கடன் வச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிக்கல, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாட்டில் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களை முன்னேற்ற முடியும். இது அடிப்படை. அத்துணை உரிமைகள், அதிகாரங்கள், சட்டம் இருந்தும் ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு கிடையாது. கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு என்னையா கஷ்டம்? மற்ற மாநிலங்கள் எடுக்கிறாங்களே, உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏன் எத்தனையோ பேர் என்ன கணக்கெடுக்கிறீங்க? ரோட்ல எத்தனை நாய் திரியுது, தெருநாய் எத்தனை திரியுது ரோட்ல, அது என்ன கணக்கெடுப்புலாம் வச்சிருக்கீங்கல்ல? எத்தனை மாடு ரோட்ல சுத்திட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல? எத்தனை பறவைகள் வருது வெளிநாட்டுல இருந்து, எத்தனை பறவைகள் வருது, அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல? ஏன் பெண்களுக்கு கணக்கெடுப்பு நடத்துறீங்களே? ஏன் எலெக்ஷன் நேரத்தில் எந்தெந்த வீட்டில் எந்த ஜாதி எந்த கட்சி எப்படி இருக்கிறான், யாருக்கு ஓட்டு போடுவான், அந்த கணக்கெடுப்பு நடக்க தெரியுது இல்லை? எதுக்கு காசு கொடுக்கறதுக்கு? ஏன் இந்த வேலை கொடுக்கறதுக்கும் படிப்பு கொடுக்கறதுக்கும் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு என்னையா குறை, என்ன தயக்கம்? யா ஏன் உங்களால முடியல? என்ன சொல்றார் ஸ்டாலின்னா, எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அதிகாரம் வைத்துக் கொண்டு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் யாரு? கோழை, கோழை. அதிகாரம் இல்லை என்றாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்பவன் யாரு? வீரன், வீரன். ஸ்டாலின் என்ன எந்த கேட்டகரியில வராரு? கோழை, ஒரு கோழையா. பவர் வச்சுக்கிட்டு எனக்கு பவர் இல்லைன்னு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் யாரு? ஒரு கோழை. அதுவும் எவ்வளோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி, இது வந்து வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, பட்டியலின சமுதாயத்திற்கு இன்னும் அதிகமா பயன்படும், பழங்குடி சமுதாயத்துக்கு இன்னும் அதிகமா பயன்படும், யாதவர் சமுதாயத்துக்கு இன்னும் அதிகமா பயன்படும், மீனவர் சமுதாயம், மலைக்குறவர்கள், சலவை தொழிலாளர்கள், இப்படி ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படும் இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ ஒரு ரூம்ல ஒரு நூறு மாம்பழத்தை நீங்க அங்க வச்சு நூறு பேரை ரூம் உள்ள அமைச்சு விட்டுட்டு சரி நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? நம்ம நினைச்சுப்போம் ஆளு ஆள் ஒவ்வொரு மாம்பழம் எடுத்துப்பாங்க. நானா அப்படிதான் நடக்காது. சண்டை போட்டுப்பான். நல்ல வாட்ட சாட்டமாக இருக்குவேன், அஞ்சு மாம்பழம் பத்து மாம்பழம் எடுத்துட்டு போவான். இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல வரும், ரெண்டு மாம்பழம் மூணு மாம்பழம் எடுத்துப்பான். சுத்தமாக இப்படி இருக்கிறவன் எதுக்கு ஏன் நமக்கு பிரச்சனை? உள்ள போய் சண்டை போட முடியாது, அவனுக்கு எதுவும் கிடைக்காது. அதே போன்று தான் இடஒதுக்கீடும். இடஒதுக்கீடு என்பது இப்போ ஒரு எம்பிசி இருபது பர்சன்ட் இருக்கு, அதில் நூற்றி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. இந்த நூற்றி பதினஞ்சு சமுதாயத்தில் வாட்ட சாட்டமான சமுதாயம் எப்படின்னா, அது வாட்ட சாட்டம்னா எப்படின்னா வசதியான சமுதாயம்.
வசதி இருந்ததுன்னா என்ன பண்ணுவான்? பயிற்சி நடத்திப்பான், கோச்சிங் சென்டர் போவான், நீட்டு பயிற்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து படிப்பான். யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிக்கு போயிட்டு கோட்டாவில் போய் படிப்பான், டெல்லியில் படிப்பான், கோச்சிங் சென்டரில் போய் அஞ்சு லட்சம் காசு கட்டி படித்து பயிற்சி படித்து நல்ல கவர்மெண்ட் ஸ்கூலில் பிரைவேட் ஸ்கூலில் படித்து அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவான். கிராமத்தில் விவசாயி மகன் விவசாயி மகள் போட்டி போட முடியுமா? ஒன்றும் கிடையாது, போட்டி போட முடியாது. ஆனால் இடஒதுக்கீடு இருக்கு, ஆனால் கிடைக்காது. ஏன்னா இவனுங்க எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால தான் நான் சொல்றேன், அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல இன்னைக்கு எத்தனை பேருக்கு கிடைக்குது, எத்தனை பேருக்கு கிடைக்கல, யாரு நிறைய எடுத்துட்டு போயிட்டா, யாரு கம்மியா கிடைக்குது, யார் அதிகமா மக்கள் தொகையில இருக்கிறாங்க, யார் பின்தங்கி இருக்கிறாங்க, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும். கணக்கெடுப்பு நடத்தி அதுல உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், தனி ஒதுக்கீடு கொடுக்கலாம், அவங்களுக்கு கடனை கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு கடனை கொடுக்கலாம், சுய தொழில் செய்யறதுக்கு கடனை கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். எதுக்கு என்ன வேணும்? கணக்கு வேணும், கணக்கெடுப்பு வேணும். இதை எடுக்க ஸ்டாலினுக்கு தயக்கம். இது வந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம், நாலரை ஆண்டு காலம் கேட்டுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா திடீர்னு இப்ப எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று அவ்வளோ பெரிய ஒரு பொய்யை சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமாக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி நீங்கள் மக்களுக்கு செய்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் நீங்கள் செய்த மோசடி இது. பட்டியலின சமுதாயம் இருக்கு, எஸ்சி பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு. அந்த பட்டியலின சமுதாயத்தில் மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கு: ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல உட்பிரிவுகள் எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது. எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் வெறும் எட்டுல இருந்து பத்து பிரிவுகள் வந்து அவங்க பதினெட்டுல பதினஞ்சு பர்சன்ட் எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிற கிட்டத்தட்ட எழுபது அறுபத்தெட்டுல இருந்து எழுபது உட்பிரிவுகளுக்கு அவங்க மூணு பர்சன்ட்ல தான் போட்டிடுறாங்க. ஆக இந்த கணக்கெடுப்பு நடத்தினா யாருக்கு எவ்வளோ கிடைக்குது, யாருக்கு கிடைக்கலன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சு அதுல இப்போ பதினெட்டு பர்சன்ட்ல மூணு நாளா பிரிக்கணும். மூணு நாளா உட்பு உட் உட் பிரிவுகள் பிரிச்சு அவங்களுக்கு யார் யாரு கிடைக்கல அவங்களுக்கு தனித்தனியா கொடுத்துட்டு போகலாம். எம்பிசியில கொடுத்துட்டு போகலாம், பிசியில கொடுத்துட்டு போகலாம். இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு மூணரை பர்சன்ட் இடஒதுக்கீடு. அந்த மூணரை பர்சன்ட்ல ஏழு உட்பிரிவுகள் இஸ்லாமியர்கள் இருக்கு. அந்த ஏழு உட்பிரிவுகளில் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினா தெரியும். ரெண்டே மாசத்துல எடுக்கலாம், ஐநூறு கோடி செலவாகும், அவ்வளவுதான். அவ்வளவுதானா? ஏன்னு சொல்றேன்னா தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டு நாலரை லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு. நாலரை லட்சம் கோடியில ஐநூறு கோடி ஒதுக்க முடியாதா ஸ்டாலினால? இவங்க சொந்த பணமே கொடுக்கலாம், ஒரு வாரம் சம்பாதிக்கிற பணம் அது. இப்படி இவ்வளோ மோசடி செய்கின்ற திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா? நிச்சயமா வரக்கூடாது, வரக்கூடாது. இவங்க ஆள்வதற்கு தகுதி அற்றவர்கள், நேர்மையற்றவர்கள், தகுதியற்றவர்கள், திறமையற்றவர்கள். எதுவும் தெரியல அவங்களுக்கு, என்ன செய்யணும் எதுவும் தெரியாம பொய்யை சொல்லி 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 ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.